அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from FF Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து என்னோடய மச்சி வீட்டுக்கு வர வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. இது நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்தே வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். ஒரு கல்யாணக்காரங்க வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இன்னும் வந்து என்னோடய வாய்ஸ் வந்து சரியாகலை, அதனால தான் வீடியோ எடிட் பண்ணி போகிறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
எல்லாரும் காமிங்க, சியர்ஸ் பண்ணுங்க. சியர்ஸ். Okay, done.
காலையில் காஃபியோட தான் வந்து டே ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான வேலைலாம் வந்து நடந்துகிட்ருக்கு. 3 குக்கரில் என்ன வேக வச்சுருக்காங்கன்னு எனக்கு உண்மையாக தெரியாது. இது வந்து இடியாப்பம் சோறு செய்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்று காய்கறி இது எல்லாமே இங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு தான். கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. பால் வந்து இங்கே காய்ச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து இன்னும் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சொந்தக்காரங்களும் வந்துடுவாங்க. ஸோ ஜே ஜேன்னு இருக்க போதா அப்படிங்கிறது மட்டும் தெரியும். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்ந்து தான் வந்து வேலை பார்த்துட்ருக்குறோம். நாளையிலேருந்து வந்து கிச்சன் வேலைக்கும் வந்து ஆள் வந்துடுவாங்க. ஸோ இந்த வேலையும் வந்து கம்மியாயிரும். எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். கிச்சனோட நிலமை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெய்லாம் வந்து டப்பாவில் இந்த மாதிரி பெரிய டின்னில் வந்து வாங்கி வச்சுட்டாங்க. அதெல்லாம் சின்ன சின்ன டப்பாவுக்கு வந்து மாற்றி வச்சிட்ருக்குறாங்க. நெய் வந்து பார்க்கவே மணல் மணலாக சூப்பராக இருக்குல்ல. இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் கிடைக்காது. எல்லோரும் நான் போகிறப்ப வாங்கிட்டு போயேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்ஷால்லா போகிறப்ப வாங்கிட்டு போகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே ஒரு ஒரு வேலையாக நடந்துகிட்ருக்கு. நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்கோமா அப்படின்னு தேடி பார்க்குறப்ப இந்த ரவாடை வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வச்சு எடுத்துகிட்டு போனாங்கல்ல, அதில் வந்து மிச்சம் இருந்த ரவாடை தான். ஸோ அதை தான் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த ரவாடையில் வந்து இந்த தீஞ்சு இருக்குதுல்ல கீழே ஒரு பார்ட்டு, அந்த பார்ட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிற இந்த இடியாப்ப சோறு யார் செஞ்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து தான் வந்து செஞ்சிருந்தோம். ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சு. ஏன்னா எல்லாருக்கும் செய்கிறப்ப கொஞ்சம் பதட்டத்தோடு செய்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேரமல் புட்டிங் தான் வந்து என்னோடய மாமி வந்து செஞ்சுருக்கிறாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதோட ரெசிபி இன்ஷால்லா நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று வந்து செஞ்சுருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நான் வந்து பெருசாக எந்த வேலையும் பார்க்கல. நான் இல்லை, எங்கள் ஏஜ் பிள்ளைங்க யாரும் பெருசாக எந்த வேலையும் பார்க்கல. எல்லாமே பெரியவங்க தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் இங்கே மட்டன் கறியும் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இடியாப்ப சோறு, மட்டன் கறி, அப்புறம் இதில் வந்து சப்பாத்தி இருக்குது. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா முர்த்தபா. நெக்ஸ்ட் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் சப்பாத்தி வச்சுருக்குறாங்க. ஸோ மட்டன் கறியே வந்து 2 பவுலில் வந்து எடுத்து வச்சுருக்குறாங்க. வடை சுட்டு வச்சுருக்குறாங்க. அப்புறம் வந்து புட்டிங், எக் புட்டிங் வந்து இருந்துச்சு, கேரமல் எக் புட்டிங். அவ்வளோதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. மாமி கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றிங்க மாமி. மாமி கொஞ்சம், மாமி கொஞ்சம் நான் வந்துங்க மாமி மாமி.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஐரா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. குட்டீஸ்லாம் இன்னும் எந்திரிக்கவே இல்லை. இந்த தொட்டியில் யார் தூங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுஹைனா குட்டி தான் வந்து தூங்கிட்டு இருக்கிறா. சுஹைனா ஆல்ரெடி நான் நிறையா வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட் டைம் வந்து யார் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாது. சுஹைனா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமி பேத்தி தான், என்னோடய மச்சியோட மக. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைஹா வந்து இருக்கிறா. அவளையும் வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
சைஹா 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 பேபி.
இந்த குட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட மாமி பேத்தி தான். இன்னொரு மாமியோட பேத்தி, என்னோட மச்சி மக தான். இவ வந்து பிறந்து நானும் வந்து இப்போ தான் வந்து பார்க்குறேன். இவ பிறந்து இவளுக்கு 5 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் நானே வந்து பார்க்குறேன். ஊருக்கு இடையில வரவே இல்லைல்ல. ஸோ குட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா குட்டீஸும் சேர்ந்து ஒன்றா இருக்கிறப்ப செம்ம ஜாலியாக வந்து இருந்துகிட்ருக்காங்க. அடுத்த செட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்களையும் போய் பார்க்கலாமா? தசீம் பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்கிறாரு.
புடிச்சிட்டான் புடிச்சிட்டான்.
நெக்ஸ்ட்டு வந்து லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பொண்ணுக்கு வந்து மெஹந்தி போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொண்ணுக்கு நான் தான் வந்து மெஹந்தி போட்டு விட்டுட்டு இருக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து போட்டு விடுறேன். Jazee hennaட்ட தான் வந்து மெஹந்தி வந்து வாங்கியிருந்தோம். அவங்களோட இன்ஸ்டா பேஜ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். லஞ்ச் வந்து சாப்பிட்றதெல்லாம் வீடியோ எடுத்திருந்தோம். ஆனால் யார் ஃபோனில் எடுத்திருந்தேன் என்ன எதுனே தெரியல. வீடியோ கிளிப்பிங்லாம் வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா என் ஃபோன்லேயே வந்து எல்லா கிளிப்பும் எடுக்கல. யார் யார் ஃபோன் கையில் அவைலபிளாக இருக்கோ அவங்கவுங்க ஃபோனில் அப்படியே வந்து வீடியோ எடுத்துக்கிறது. அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட வீடியோ வாங்கிப்பேன். ஸோ யார் ஃபோனில் எந்த வீடியோ இருந்தாலும் வந்து ஃபேமிலி குரூப்பில் அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த ஒரு வீடியோ மட்டும் எங்கே போச்சுனே தெரில. நாங்கள் லஞ்ச் எல்லாம் சாப்பிட்ருந்தது. ஸோ மெஹந்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து போட்டு விட்டுருக்கேன். ஒரு கையில் வந்து போட்டு முடிக்கக்குள்ளேயே எனக்கு டைம் ஆகிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி நைட் தான் வந்து ஃபாரா தசின் 2 பேருமே வராங்க. அவங்கள அழைக்க ஏர்போர்ட்க்கு போகணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா சூப்பராக வந்து போட்டுட்ருக்குறாங்க. ஆனால் இதெல்லாம் எனக்கு பார்க்க முடியாது. நான் இப்போ வந்து கிளம்பி போக வேண்டிய டைம் ஆகிடுச்சு. ஸோ வெளியில் போகிறதுக்கு, அதாவது ஏர்போர்ட் போகிறதுக்காக தான் வந்து கிளம்பி ரெடியாக இருக்கிறேன்.
இப்போ வந்து ஏர்போர்ட்டுக்கு தான் வந்து போயிட்டுருக்கிறேன். நானும் என்னோடய மச்சானோட பையன் அவனும் மட்டும்தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்குறோம். ஏன்னா வீட்டில் எல்லாருமே வந்து எல்லோரும் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஸோ யாரையுமே நான் கூப்பிடல. சரி எல்லோரும் நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், நாங்கள் போய் அழைச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டுருக்குறோம். ஆனால் ஒன்றுங்க, நம்ம ஊரில் வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து போட்டாங்கங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்தே திருச்சிக்கு போகிறதுக்கு 1.5 மணி நேரம் 1.75 மணி நேரத்துலேயே வந்து போயிடுறோம். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் கிட்ட ஆகும். ரொம்ப ஏர்லியாகவே கிளம்பி போகிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க வந்து இறங்குற டைம் கிட்ட தான் நாங்கள் வீட்டிலேருந்தே வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா அவங்க வந்து வெளியில் வரத்துக்குள்ளே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்குறோம். ஃப்ளைட்டும் வந்து இன்றைக்கி 1 மணி நேரம் டிலே ஆகிடுச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நாங்கள் போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். நல்லா பச்சை பசேன்னு சூப்பராக இருக்கும். சன்செட்டை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். அதோட ரேஸ் வந்து இந்த மேகத்து உள்ளேருந்து வரப்போ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. வீடியோவில் பார்க்குறத விட நேரில் இன்னும் நல்லா இருந்தது. அதனால தான் இதை நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இப்போ நம்ம வந்து ஏர்போர்ட் வந்தாச்சு. பிள்ளைங்களோட சேர்ந்து ஃப்ரெண்டும் வந்து வராங்க. ஸோ வந்து அவங்கள அழைக்கவும் அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ஏர்போர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இவங்களை வந்து வரவேற்கிறதுக்கு தான் யாருன்னா எனக்கு சரியாக தெரியல. பிள்ளைங்க வந்து இன்னும் வரல. பிள்ளைங்க கையில் ஃபோனும் வந்து கிடையாது. ஃபோன் இருந்தாலும் சிம் கார்டு வந்து இந்தியன் சிம் கார்டு வந்து இல்லை அவங்கள்ட்ட. ஸோ நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ண முடியாது. ஒய்ஃபையும் வந்து திருச்சி ஏர்போர்ட்டில் கனெக்ட் ஆகவே இல்லை சுத்தமாக. இப்போ பிள்ளைங்க வெளில வந்ததுக்கப்புறம் நேராக ஒரு டீ கடையில் போய் டீ வாங்கிட்டு அப்படியே வந்து இந்த பானிபூரியும் பக்கத்தில் விற்றுட்டு இருந்துச்சு, அதையும் வந்து வாங்கியாச்சு. ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. இது வந்து மசாலா பூரின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. வீடுக்கிட்டே இப்போ வந்துட்டோம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டெல்லாம் வந்து நல்லா சூப்பராக போட்டிருக்கிறாங்க. நல்லா பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. என்னோடய மச்சிங்கள்கிட்ட வந்து வீடை வந்து வீடியோ எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். யூடியூப்க்கு வீடியோ எடுக்க சொன்னால் வந்து இந்த மாதிரி போர்ட்ரேட்டில் எடுத்து வச்சுட்டாங்க, லேண்ட்ஸ்கேப்பில் எடுக்காமல். ஸோ இருந்ததை நான் ஷேர் பண்ணி விடுறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது வீடே. பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஜிகு ஜிகுன்னு நல்லா லைட்டெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள். கல்யாண களை கட்டுதுன்னு தான் சொல்லணும். நான் வந்து ஒரு கையில் மெஹந்தி போட்டு விட்டதோடு நான் கிளம்பிட்டேன். இன்னொரு கைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமி பொண்ணு தான் வந்து மெஹந்தி வந்து போட்டு விட்டுருந்தா. நான் போட்டிருந்த மாதிரியே எக்ஸாக்டாக போட்டிருக்கா. மாஷாலா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு சைடுக்கு மட்டும் தான் வந்து மெஹந்தி போட்டு முடிச்சிருக்கோம். இன்னொரு சைடு இனிமேல் தான் வந்து போடணும். மெஹந்தி போடுறதுக்கோ இல்லை மேக்கப் பண்ணுறதுக்கோ வந்து வெளியில் ஆள் யாரையும் வந்து நாங்கள் கூப்பிடவே இல்லை. நாங்களே தான் வந்து பண்ணி விட்டுருந்தோம். மோஸ்ட்லி நம்ம வீட்டிலலாம் இதுக்காக பெருசாக ஆளெல்லாம் வந்து கூப்பிட மாட்டாங்க. அதே மாதிரி கல்யாணம் பொண்ணுமே வந்து நீங்களே எனக்கு மேக்கப் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தா. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து மெஹந்தி போட்டு விட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.